இந்த Anthagan படத்தோட இந்த Anthagan ஆந்தம் ப்ரோமோ லான்ச் பண்ண தளபதி விஜய் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கேட்டதும் ஓகேன்னு சொல்லி, and it's very nice of him, so thank you so much. And இந்த பாட்டை வந்து விஷுவலைஸ் பண்ணி கன்செப்ஷ கன்செப்ஷனலைஸ் பண்ண பிரபுதேவா சாருக்கும், அதை கொரியோகிராஃப் பண்ண சாண்டி மாஸ்டருக்கும், அண்ட் இந்த பாட்டை பாடின ராக் ஸ்டார் அனிருத்துக்கும், ஆஹ், விஜய் சேதுபதி அவர்களுக்கும். இது வந்து ஒரு ஒரு ப்ரோமோ சாங்கை இவ்வளோ லார்ஜராக பண்ண முடியும், இதுக்கு மேலே பண்ண முடியுமா பார்த்தா இங்கேயே ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது, இந்த சாங்குள்ளேயே ஒரு ஸ்டார் காஸ்ட் இருக்குது. ஸோ அது அவ்வளோ நல்லா அமையணும், எல்லோருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டிருக்கு. அண்டு இந்த படத்துலையும் சரி, நீங்கள் எல்லோரும் ஸ்டார் காஸ்ட்டை பார்த்தீங்க, பிரியா சொன்ன மாதிரி எல்லோரும் பேசின மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்குமே ஆப்டான த வேர்சடைல் டாப் ஆக்டர்ஸ் வந்து இப்போது என்னோடய டேரக்டர் திரு தியாகராஜன் சார் அவர்கள் வந்து கேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சின்ன விஷயமும் சரி, it has to be the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த படத்தில் வந்து பண்ணியிருக்காரு. Karthik sir, K S Ravikumar sir, அப்புறம் சிம்ரன் அவர்கள், பிரியானந்த் அவர்கள், மாதிரி எல்லா ஆக்டர்ஸும், ரவி, அதுக்கப்புறம் Urvashi madam, Samuthirakani Samuthirakani sir, Yogi Babu sir, Manobala sir, அதுக்கப்புறம் பூவையார், பெசன்ட் நகர் ரவி அண்ட் மோகன் வைத்யா சார், பாலா, இப்போ செம்மலர், அதுக்கப்புறம் சொல் அதாவது அவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்காங்க. செம்மலர், அதுக்கப்புறம் லக்ஷ்மி பிரதீப், இந்த மாதிரி எல்லாருமே each is super star in the own way. Everybody, நான் சொன்ன எல்லாருமே it's super star in the own way. அவங்க எல்லாருமே இந்த படத்துக்கு வந்து ட- ஆஹ் அப்பா கூப்பிட்டதும் ஓகேன்னு சொல்லி வந்து இமிடியேட்டாக எல்லாரும் சொன்னது உண்மை தான். ஏன்னா இப்போ ரவியாக இருக்கட்டும், ஆஹ் மோகன் வைத்யா சாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், பாலாவாக இருக்கட்டும், எல்லாமே ஒவ்வொரு கால் தான். நாளைக்கு ஷூட்டிங் இங்கே வாங்கினா வந்துட்டாங்க, அவ்வளோதான். அந்த மரியாதை அன்புக்கு வந்து I thank each and every one for the love and respect you have for me and my father. Thank you so much, I really appreciate it. And இந்த பக்கம் ஸ்டார் காஸ்ட் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கும்போது டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து Ravi sir, one of the most number one டிஓபின்னு சொல்லலாம் இந்தியாவிலேயே. He has changed the Indian cinema, the way how colour is brought into, D A was brought into. அவர் மும்பையில் இருக்கும்போது சரி, இந்த படம் பண்ணும்போது அவரை கூப்பிட்டோம். உடனே next he just landed. Is like எல்லாருமே family and is just landed and he came sir, okay நான் பண்ணுறேன் இருக்கிறேன்னு சொல்லிட்டு he started working with us. ஒவ்வொரு ஃப்ரேமே வந்து சீரியஸாக இந்த படம் இவ்வளோ விஷுவலாக ஸ்டன்னிங்காக இருக்க காரணம்னா அது அவர் தான். And thank you Ravi sir for making this a wonderful film and visually ஸ்டன்னிங்காக யார் பார்த்தாலும் எப்படி எப்படி பார்த்தவங்க எல்லாருமே வந்து படம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னது வந்து காரணம். And one second, we have a very important guest, my சேச்சி ஊர்வசி சேச்சி, வாங்க.
Thank you Jechi for coming. இதுதான் ஃபேமிலியும் சொல்கிறதுங்க. இது கூப்பிட்ட உடனே no they all came and cameramans ஓட கான்ட்ரிபியூஷன் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் we have Santhosh Narayan music and editor Sathish Surya and art director Senthil Raghavan.